வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே.
ஐயா, முதல்ல இந்த நவரத்ன கற்கள்னா என்ன, அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பார்த்தீங்கன்னா நவரத்ன கல்ன்றது நம்ம பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கிற கல். எல்லா கற்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஆனா இந்த ரத்தன கல்லுக்கு இயற்கையாக பல வண்ணங்கள் இருக்கு. ஒவ்வொரு ரத்தன கல்லுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு, ஒரு சக்தி இருக்கு. இதனாலதான்மா ஒருத்தர் போட வேண்டிய ராசிக்கல்ல மற்றவங்க யாரெல்லாம் போட்டாங்கன்னா பல பிரச்சனைகள் வருது.
எதை பொறுத்தையா இந்த மாறுதல் இருக்கும்? அதாவது ஒருத்தர் போடக்கூடிய மோதிரத்தை இன்னொருத்தர் போடக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பொதுவாக ஒருத்தர் ராசியை பொறுத்து தான் ராசிக்கல்ல அணிவாங்க. 12 ராசிக்காரங்களும் அவங்கவுங்க ராசிக்கு ஏற்ற மாதிரியும் நட்சத்திரங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ராசிக்கல் மோதிரத்தை போடுவாங்க. அதுல மேஷ ராசிக்கு பவளம், ரிஷப ராசிக்கு வைரம், மிதுன ராசிக்கு எமரால்டு, கடக ராசிக்கு முத்து, துலாவுக்கு வைரம், விருச்சிகத்துக்கு பவளக்கல். இப்படி 12 ராசிக்காரர்களுக்கும் 9 கல். இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த ராசிக்கற்களை அணியணும்னு சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் சொல்லுது. அதனால தான் சொல்றேன், ஒரு ராசிக்காரர்கள் போடுற மோதிரத்தை இன்னொரு ராசிக்காரர்கள் போடக்கூடாது. இந்த ராசிக்கல் அணியறதுனால பதவி உயரும், அந்தஸ்து உயரும், நம்ம உயர்ந்த நம்பிக்கை போகலாம். அந்த அளவுக்கு இந்த ராசிகள் உங்களை நம்ம எல்லாரையும் கொண்டு வரும்.
ஒரு நாள் ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு மனுஷன் எவ்வளோ பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தான் சந்திக்கிறது. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஆஃபீஸ் பிரச்சனை, 1008 பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு எங்கேயாவது ஓடி போயெல்லாம் நினைக்கும் போது தான் இந்த நவரத்ன மோதிரத்தை பற்றி தெரிய வந்தது. நம்மளுக்கு உழைப்பு தான் கை கொடுக்கல, அட்லீஸ்ட் அதிர்ஷ்டமாவது கை கொடுக்குதான்னு பார்க்கலான்னு தான் இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்கி போட்டேன். இதை போட்ட பிறகு தான் எனக்கு தெரிய வந்துச்சு, உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியம்னு. இதை போட்ட பிறகு தான் என் வாழ்க்கையில் இந்த மைனஸ் எல்லாமே ப்ளஸ் தான் மாறிடுச்சு. எனக்கு இந்த கடன் பிரச்சனைலாம் முடிஞ்சு இப்போ பணம் வரும் நிறைய வந்துட்டு இருக்கு. நான் இப்போ ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமா இருக்கேன்னா அது காரணம் இந்த நவரத்ன மோதிரம் தான். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா? நவரத்ன மோதிரத்தை உடனே வாங்கி போடுங்க.
மாணிக்கத்தை சூரியன்னு வச்சுக்கோங்க. மற்ற 8 கோள்களும் சூரியனை சுற்றி வர 7 கோள்கள் மாதிரி. என்னடா ஒன்று மிச்சம் காணணும்னு பார்க்குறீங்களா? அந்த ஒன்று தான் சந்திரன். ஒவ்வொரு கோளுடைய தன்மையும் ஒரு கல் வச்சிருக்கும். இந்த நவகிரக மோதிரத்தை கையில போட்டுக்கிட்டா செல்வமும் அதிர்ஷ்டமும் உங்களை வந்து சேரும்.
ஐயா, இந்த நவரத்ன மோதிரத்துக்காக பண்ண சிறப்பு பூஜையை பத்தி நம்ம மக்களுக்காக கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த விளைவுகள் அனைத்தும் நம்ம செய்கிற பூஜைகள் ஓமங்கள் பொறுத்து அமையும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் அந்த கல் முழுமையடையும். அப்புறம் ஒரு சிலர் இந்த கல் போட்டாலும் பலன் இல்லை, இந்த கல் போட்டாலும் பலன் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு காரணம் எல்லா நவரத்ன கல்லும் சக்தி உள்ளதாக மாறாது. ஏன்னா நம்ம நல்ல முறையில் பூஜைகள் செஞ்சு மந்திரங்கள் செஞ்சால் மட்டுமே சக்தி பெறும். அப்படி செய்தால் எல்லா கற்களும் எல்லாருமே போட்டுக்கலாம். இப்படி பண்ணா தெய்வ சக்தி கூடும். தெய்வ சக்தி கூடுனா இந்த ராசிக்காரர் தான் இது போடணும், அந்த ராசிக்காரர் தான் போடணும்லாம் கிடையாது. எந்த ராசிக்காரர்களும் போட்டுக்கலாம். ஆனா பூஜை செய்யாம மோதிரத்தை போட்டீங்கன்னா பல பிரச்சனைகள் வரும். முக்கியமா வருமானம் வராது, உடல்நல கோளாறு ஏற்படும். நீங்க எதை நினைச்சு போட்டீங்களோ எதுவுமே நடக்காது.
ஐயா, அந்தந்த ராசிக்காரர்கள் போடுற மாதிரி மோதிரத்தை பத்தி சொன்னீங்க. எல்லா ராசிக்காரங்களும் போடுற மாதிரி ஒரு மோதிரத்தை சொல்ல முடியுமா?
யோசித்து பாருமா, ஒரு ராசிக்கல் போட்டாவே இவ்வளவு அதிர்ஷ்டம் வருதுன்னா, அத்தனை கற்களும் போட முடிஞ்சதுன்னா எவ்வளவு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மோதிரத்தை உருவாக்க சிறந்த யாக வித்துனர்களால் மிக சிறந்த யாகம், ஓமம், மந்திரங்கள் செய்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த நவரத்ன மோதிரம். இதை எல்லா ராசிக்காரர்களும் போடலாம், எல்லா தசாபுதி காலங்களிலும் போடலாம். இது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அதிர்ஷ்டம் அதிகரிச்சா நோய்கள் தீரும், செல்வம் செழிப்போடு வாழலாம், குடும்ப கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும், எல்லா ஐஸ்வர்யம் அள்ளி தரும் இந்த நவரத்ன மோதிரம் போறதுனால.
எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் பணம் கையில நிக்கலையா? நினைச்ச காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு கவலையா? கணவன் மனைவி பிரச்சனையா? நீண்ட நாளா சரியாகாத உடல்நல பிரச்சனையா? இனி கவலையை விடுங்க. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நவரத்னங்கள். ஆமா, அணு பார்க்க எவ்வளோ சின்னதா இருந்தாலும் அதோட ஆற்றல் எவ்வளோ பெருசோ அது போலதான் இந்த நவரத்னம் பதித்த மோதிரமும். இப்பவே இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்குங்க, உங்க பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. இந்த நவரத்ன மோதிரத்தை உடனே வாங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இனி கவலையே இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம்.
உங்களுக்கு வேண்டிய அதிர்ஷ்டம் அமையணும்னா உங்களை சுற்றி இருக்கும் தீய சக்திகள், பில்லி, சூன்யம், செய்வினைகள் அத்தனையும் அண்டவிடாத பாதுகாப்பு ஒரு அற்புதமிக்க மோதிரம் தான் இந்த நவரத்ன மோதிரம். இதை உங்க கணவர் கையில போட்டு விடுங்க. உங்க கணவருக்கு உடல்நலம் சரியாயிடும், கடன் பிரச்சனை தீரும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நவரத்ன மோதிரம். இதுதான் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய சிறந்த பரிகாரம்.
எனக்கு இந்த அதிர்ஷ்டத்து மேலெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த நவரத்தன மோதிரத்தை வாங்கி நான் எப்போ போட்டேனோ அப்பத்துல இருந்து என் கணவருக்கும் எனக்கும் இருந்த குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிச்சிருச்சு. எலியும் பூனையுமா இருந்த நானும் என் கணவரும் இப்போ ரொம்ப அந்யோன்யமா இருக்கிறோம். புது வீடு, காரு எல்லாம் வாங்கி நாங்க இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எப்ப எங்க வாழ்க்கையில இந்த நவரத்தன மோதிரம் வந்துச்சோ அப்பத்துல இருந்து அதிர்ஷ்டம் தான் போங்க. பாத்தீங்கன்னா இப்ப வர அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த நவரத்தன மோதிரம் மகிமையால இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.